பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்துடன் வாஷிங்டனில் நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறுகிய காலத்திற்குள் இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கும் இரு தரப்பினரும் விருப்பம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தூதுக்குழுவின் வாஷிங்டன் டிசியில் உள்ள ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்தில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அதன் தூதுவர் ஜெமிசன் கிரியரை சந்தித்துள்ளனர். இதன்போது இலங்கை அரசாங்கத்தினால் ஐக்கிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி தூதுவர் கிரியருக்கு அனுப்பப்பட்ட கடித பரிமாற்றத்தின் மூலப்பிரதி நிதி அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கமைய இலங்கையின் தூதுக்குழுவினரால் அவரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் எதிர்நோக்கிய சவால்கள் மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சவால்களை வெற்றி கொள்வதற்கும் பொருளாதாரத்தை மீண்டும் முழுமையாக கட்டியெழுப்புவதற்கும் இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது பிரதிநிதிகளினால் தூதுவர் கிரியருக்கு தெளிவுபடுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வர்த்தக பற்றாக்குறையை குறைத்தல், தீர்வை மற்றும் தீர்வை அல்லாத வரிகளை தடைகளை குறைத்தல் ஆகிய செயற்பாடுகளுக்காக ஐக்கிய அமெரிக்க அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுத்துவதற்கான இலங்கை அரசாங்கத்தின் உடனடி மற்றும் நேர்மறையான உறுதிப்பாட்டை இலங்கை பிரதிநிதிகள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த கலந்துரையாடலை ஆரம்பிப்பதற்காக இலங்கை முன்வைத்துள்ள யோசனைக்கு தூதுவர் கிரியர் பாராட்டு தெரிவித்ததுடன் பக்கசார்பற்ற மற்றும் நியாயமான வர்த்தக தொடர்புகளை உறுதிப்படுத்துவதற்காக விரைவாக ஒப்பந்தத்தை ஏற்படுத்த முடியும் என நம்பிக்கை வெளியிட்டதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தூதுவர் கிரியரினால் நியமிக்கப்பட்ட தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கு பொறுப்பான ஐக்கிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பிராண்டன் லிஞ்ச் தலைமையிலான USTR எனப்படும் ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்தின் தூதுக்குழுவினருடன் தெற்காசியாவுக்கு பொறுப்பான பணிப்பாளர் எமிலி அஷ்பி அன்றைய தினமே இலங்கை தூதுக்குழுவினர் சந்தித்ததுடன் இலங்கையினால் ஐக்கிய அமெரிக்காவுக்கு எழுத்து மூலம் முன்வைக்கப்படும் யோசனைகள் தொடர்பிலும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தகம், வர்த்தக பொருட்கள், நேரடி முதலீட்டுக் கொள்கை, அபிவிருத்தி மற்றும் ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட விடயங்கள் மற்றும் ஏனைய நாடுகளுடன் முன்னெடுக்கப்படும் கலந்துரையாடல்களை மேற்பார்வை செய்யும் பொறுப்பு USTR எனப்படும் ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்தின் வசம் காணப்படுகின்றது.